இந்த ஆயத்துல் குர்சியினுடைய பரக்கத்து அதை நாம் சாதாரணமாக விளங்கிவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சதக்காவினுடைய பொருளை பாதுகாப்பதற்காக வேண்டி ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமிக்கின்றார்கள். நியமித்து இந்த பொருளை பாதுகாக்குமாறு கட்டளையிடுகின்றார்கள். முதல் நாள் ஒரு திருட ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு, அந்த பொருளை எடுக்கிறதுக்கு வராரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவரு வந்தவரை பிடித்து கொள்கின்றார்கள். இரண்டாவது அந்த நாளினுடைய மறுநாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்பொழுது இந்த நாள் யாராவது வந்தாங்களான்னு கேட்கும்போது, இது போல ஒருவன் வந்தான், இது போல ரொம்ப கஷ்டவாளி அப்படின்னு சொன்னான். என்ன சொன்னான், அது போல ரெண்டாவது நாள் வருவான்னு சொன்னாங்க. அதுபோல் ரெண்டாவது நாள் வந்தார். ரெண்டாவது நாள் வந்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இரண்டாவது நாள் வந்தான்? ஆம் வந்தான். மூன்றாவது நாள் வருவான் பாரு. மூன்றாவது நாள் வந்த பிறகு அந்த பொருளை எடுக்க வரும்பொழுது, இன்றைக்கு நான் நபியிடத்தில் உண்மை அழைத்து செல்ல போகின்றேன் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நான் எப்படியாவது உங்களை என்ன செய்ய போறேன், அழைத்து செல்ல போறேன். இல்லை இல்லை என்னை விட்டுரு, நான் வரமாட்டேன் இனிமேல். ஆனா நான் வரக்கூடாதுன்னா இதை நீ ஓதணும்னு சொல்றேன், இதை நீங்க ஓதுங்க. அதுதான் ஆயத்துல் குர்சி. அதுதான் என்னது, ஆயத்துல் குர்சி ஓத நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றேன். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் இதை போல மூன்றாம் நாள் வந்தானா? ஆ வந்தான். என்ன சொன்னா, இது போல ஆயத்துல் குர்சி. ஆம், அல்லாஹு தாலா ஷைத்தானை விட்டு பாதுகாவல் பெறுவதற்கு ஆயத்துல் குர்சி வச்சிருக்கான். அது அல்லாஹ்வுக்கும் தெரியும், அல்லாஹ் தான் வஹி அறிவிக்கிறான். ஷைத்தானுக்கு தெரியும், ஷைத்தானுக்கு தெரியும். காரணம் ஓதி விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், அல்லாஹு தாலா நம்முடைய பொருட்களை பாதுகாக்கின்றான், நம்மை பாதுகாக்கின்றான், எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், பாதுகாக்கின்றான். நம்முடைய இல்லங்களை சுற்றிலுமாக ஓத வேண்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த ஆயத்துல் குர்சி ஓதுவதனால் ஒவ்வொரு தொழுகைக்கு ஃபர்லான் தொழுகைக்கு பிறகு யார் ஆயத்துல் குர்சி ஓதுவாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான், நரகம் அல்லாஹ் அவருக்கு ஹராமாக ஆக்குகின்றான். அவருக்கு நரகம் என்ன செய்யப்படுகின்றது, அவருக்கு நரகம் தடை செய்யப்படுகின்றது. ஆயத்துல் குர்சி ஓதுவதனால் அல்லாஹு தஆலா இந்த பரக்கத்தை தருகின்றான். இந்த ரமலானுடைய நோன்பினுடைய முதல் பத்திலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அல்லாஹும்ம ரஹம்னி பிரஹமதிக யா ரஹ்மர் ராஹிமின் என்ற துவாவை நான் நினைவுபடுத்துகின்றேன். யா அல்லாஹ், எங்கள் மீது கிருபை செய்வாயாக. அகில உலகத்தினுடைய கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளர் ரப்பே அல்லாஹ்வே, எங்கள் மீது என்ன செய்வாயாக, உன்னுடைய அருளை புரிவாயாக. இது சம்பந்தமா இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் அதனுடைய ரஹமத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாளை பேசுவோம். அல்லாஹு தாலா எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கும் இந்த தராவீஹ் தொழுகை முழுமையாக தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய நாட்களிலே தொடர்ந்து தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.